துலாம் ராசி நேயர்களே, 12 ராசிகள் கொண்டான செவ்வாய் பெயர்ச்சி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போ துளாராசிக்காரன் சொல்லுவோம். உங்கள் ராசிக்கு இது நாள் வரைக்கும் 12ஆம் இடத்துல இருந்த செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில வந்து அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசியிலிருந்து 4, 7, 8 இந்த மூன்று பார்வையும் பார்க்கிறார். அதனால என்ன பலன்கள் ஏற்பட போகுதுதான் இப்போ சொல்ல போறேன். இப்போ துளாராசியிலே செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறபடியால் இது நாள் வரைக்கும் அமைதியா நம்ம வேலை உண்டு நேரம் உண்டுன்னு இருந்திருப்பீங்க. அதெல்லாமே இப்போ மாறி நடக்கும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் உருவாகும். தன்னம்பிக்கை தைரியம் பிறக்கும். துணிச்சலாக ஏதோ செஞ்சு சாதனை புரிஞ்சு வெற்றிக்கு பெறுவீர்கள். எல்லாமே நடக்கும். ஒரு உத்வேகம் உங்க மனசுல உண்டாகி அது மூலியமா நல்ல பலன் தான் பெற போறீங்க. அடுத்ததாக வீடு கட்டக்கூடிய அமைப்பு உருவாகும். சில பேருக்கு இடம் வாங்கி போடுவாங்க, பூமி லாபம் கிடைக்கும். வண்டி வாகனங்கள் மாறி புதிய வண்டி வரும். கல்வியிலே சிறந்த வளர்ச்சி உண்டாகும். நண்பர்கள் உறவினர்கள் உதவி புரிவார்கள். எல்லாமே நடக்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம் பிறக்கும். பங்குதாரர் மூலமா வர்த்தகம் சிறப்படையும். கண்டங்கள் விலகி ஆயுள் பயம் நீங்கி நல்ல வெற்றி வாய்ப்பை பெறுவீர்கள். புதிய சாதனை புரிவீர்கள். எது எப்படி இருந்தாலும் பிரயாணங்களிலே கவனம் தேவை. வெளி வட்டார பழக்கவழக்கங்களிலே கவனம் தேவை. இந்த ரெண்டுத்துலையுமே கவனம் வந்தால் போதும், மற்றெல்லாம் சரியாயிடும், நல்லா இருக்கும். அப்போ துளாராசிக்காரர்கள் பார்த்தீர்களானால் புதிய வாய்ப்பு உருவாகும். அது சினிமாவாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம். அரசாங்க அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணவங்களுக்கும் அதுக்குண்டான வாய்ப்பு உருவாகும். புதிய நம்பிக்கை கைகூடும். எல்லாமே நடக்கும். இங்கே செய்யக்கூடிய இறைப்பரங்கள் பார்க்கும்போது உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன், சுக்கிரனுடைய அம்சம் மகாலட்சுமி அல்லது வள்ளியம்மை சொல்லுவாங்க. முருகப்பெருமானுடைய மனைவியாக சொல்லக்கூடிய வள்ளியுமே சுக்கிரனுடைய அம்சம்தான். அப்போ வள்ளி கோயில் கொண்ட இடங்களான திருத்தணி, திருச்செந்தூர் இங்கெல்லாம் சென்று வழிபட்டு வரலாம். பழமுதிர்ச்சோலை இங்கேயும் வள்ளி தேவனோடு விளங்குவார். வள்ளி தேவனோடு எங்கெங்க முருகன் இருக்கிறாரோ அங்கெல்லாம் சென்று வழிபடலாம். சுமங்கலி பெண்களுக்கு உதவி பண்ணலாம். வயதான பெண்களுக்கு உதவி பண்ணலாம்.
அவருக்கு தேவையான மருத்துவ உதவிகள், உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். புதிய புதிய நட்புகள் உருவாகும். அது மூலியமா நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். இதனால் வரைக்கும் குழப்பத்தில் இருந்த துளாராசிக்காரர்கள் தெளிவாக சிந்தனையை பெற்று ஒரு வீர நடை போடுவார்கள். நல்ல ஒரு முன்னேற்றமான பாதை தான் தென்பட போகுது உங்களுக்கு. எது எப்படி இருந்தாலுமே இந்த செவ்வாய் பயிற்சி உங்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மையை தான் செய்யப்போன்னு சொல்லி அதுக்குண்டான முயற்சியில் நீங்கள் இறங்கி நான் சொன்ன இறை பரிகாரம் தானே பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையிலே சாய்த்து காட்டுவீர்கள் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.